வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன் மரத்தடை பிள்ளையார் ஆலயத்தில் புத்தாண்டு சிறப்பு வழிபாடு புத்தாண்டை முன்னிட்டு ஏபோ ஜலன் லகன் வழியில் உள்ள அருள்மிகு மரத்தடை பிள்ளையார் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டது இந்த வழிபாடு ஆண்டுதோறும் நடத்தப்படுவதாகவும் இதன் முக்கிய நோக்கம் உலக அமைதிக்காகவும் மக்கள் நலமோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பது என இதன் முக்கிய நோக்கம் என்கிறார் சுரேந்திராஜ் வணக்கம் என் பேர் சுரேன் ராய் சுப்பிரமணியம் இவர் எங்கள் அப்பா சுப்பிரமணியம் ஆர்எஸ் மணின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தெரியும் இப்போல இந்த இப்போது செட்டி கோயிலில் வந்து வருஷம் வருஷம் நியூயூர் அன்னைக்கு நாங்கள் வந்து உபயம் செய்வோம் இது இது அரச மருத்து பிள்ளையார் கோயிலில் இது வந்து ஆறாவது வருஷம் நாங்கள் செய்கிறோம் வருஷம் வருஷம் நாங்கள் என்ன செய்வோம்னா ராத்திரி பிள்ளையாருக்கு சங்க அபிஷேகம் செஞ்சு அவருக்கு பூஜை செஞ்சு நானூறு பேர் முந்நூறு பேர் இந்த மாதிரி சாப்பாடு வருஷ வருஷம் நாங்கள் சாப்பாடு கூட்டிக்கிட்டு தான் போகிறோம் மக்களும் நல்லா வந்து வருஷம் வருஷம் ஆதரவு கொடுக்குறாங்க நாங்கள் இந்த பூஜை ஏன் செய்கிறோன்னா வருஷம் வருஷ எல்லாமே நல்லபடியாக நல்ல சீட்டும் சிறப்புனா நல்லபடியாக வாழணும்னு சொல்லி இது பண்ணுறோம் நாட்டு மக்களை நல்லா நல்லபடியாக இருந்து எல்லாமே ஒத்துமையாக இது சேர்ந்து மக்களோட சப்போர்ட்டும் ரொம்ப நிறையா எல்லாத்துக்கும் எங்களது இனிய நியூ இயர் நாள் வாழ்த்துக்கலாங்க ஆர் மணி நிறுவனத்தின் சார்பில் இந்த சிறப்பு உபயம் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது இவ்வழிபாட்டில் கலந்து கொள்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது பொதுமக்களின் ஆதரவு சிறப்பாக உள்ளது இதனை ஆண்டுதோறும் நடத்தப்படும் இப்புத்தாண்டை முன்னிட்டு ஆலயத்தில் சங்காபிஷேகம் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து சிறப்பு வழிபாடும் இதன் பின்னர் அன்னதானமும் வழங்கப்பட்டது இந்நிகழ்வில் கிந்தா இந்தியர் சங்க தலைவர் எடுத்து ஆர் தங்கராஜா சிறப்பு வருகை புரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவிடைகின்றன மேலும் பல ஆன்மீய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மளைச்சிய யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நிறைவருகிறாள மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றியை வணக்க தேச ஊருகத்தின் எட்டாவது அனைத்துலகு ஆய்வு விழா பாத்துகே சேங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தப்படுவதாக தேச மூடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குடலன்முடி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள்

நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ அது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் வயதில் இருக்குது ஸோ மறக்காமல் போய் போய் புக் பண்ணிடுங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச் மக்களே வணக்கம் இஸ் மீ சூப்பர் சிங்கர் ஜர்சன் வர டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு நம்ம மலேசியாவில் ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணுற சேனா உங்களை உங்களை மீட் பண்ணுறதுக்கும் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி நானும் வரேன் அப்புறம் அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா தீப்தி சுரேஷ் நிறைய பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ பயங்கரமாக இருக்கும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள்

ിയ മൂച്ചവം പേച്ചവം പേസവ ഞനക്ക് കലക്കിജന യാരവ യാരവും സ്റ്റാറവ അവന്താ എന്താ எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க அண்ட் உங்களுடைய டிக்கெட்ஸை கெட் டிக்கெட் டாட் எம் புக் பண்ணிக்கோங்க சூப்பர் எக்ஸைட்டட் டு பர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துருங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பள கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்